Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே எழும்பி பிரகாசி யூடியூப் சேனல் மூலியமா உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் 127 வசனம் 4, இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். இந்த சுதந்திரம் அப்படின்னா ஒரு ஃப்ரீடம், ஒரு உரிமை. நமக்கு எல்லாத்துக்குமே எல்லா விதத்துலேயும் ஒரு முழு உரிமை இருக்கிறத தான் நம்ம சுதந்திரம்னு சொல்லுவோம். இந்த சுதந்திரம் சில நேரத்துல நம்ம வந்து எனக்கு சுதந்திரம் இல்லையே அப்படின்னு நம்ம எப்போ சொல்லுவோம் அப்படின்னா, நம்ம விருப்பப்படுவோம் இருதயத்துல ஒரு காரியங்களை செய்ய. அப்ப அந்த காரியத்துக்கு தடை வரும் பொழுது, தடை யாராவது சொல்லும் பொழுது, இதை பண்ணாத, இதை செய்யாத அப்படின்னு நம்ம கூட இருக்கிறவங்க சொல்லும் பொழுது நம்ம என்ன நினைப்போம், எனக்கு இது பண்றதுக்கு சுதந்திரம் இல்லையா அப்படின்னு அந்த கேள்வி எழுப்புவோம். அப்போ சுதந்திரம் அப்படின்னா எல்லாவற்றிலையுமே நமக்கு செய்யறதுக்கு உரிமை இருக்கு அப்படின்றதான் நம்ம சுதந்திரம். அப்போ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். இந்த பேரண்ட்ஸ், இந்த பெற்றவங்க இந்த சுதந்திரத்தை எப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுதந்திரமா விட்டாடுறாங்க பிள்ளைங்களை. பிள்ளைங்க வந்து படிப்பா இருக்கட்டும், காலேஜா இருக்கட்டும், அவங்களுடைய வேலையா இருக்கட்டும், எல்லாவற்றிலையுமே சுதந்திரமா விட்டுறாங்க. நான் இதை தப்பா சொல்ல, ஏன்னா பிள்ளைகளுக்கு படிப்பு, அப்புறம் வேலை, சம்பளம், ஒரு நல்ல ஒரு பொருளாதாரம், இதெல்லாமே பிள்ளைகளுக்கு இருக்கணும். இந்த சுதந்திரத்தை நம்ம வந்து பிள்ளைகளுக்கு கொடுக்கும் பொழுது இந்த சுதந்திரத்திற்குள்ளாக பிள்ளைங்க இருக்காங்களா, இல்ல அந்த சுதந்திரம் நம்ம கொடுக்கப்பட்டதான அந்த சுதந்திரத்தை பிள்ளைங்க எப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்றதுல பேரண்ட்ஸ் கவனிக்க வேண்டும். ஏன்னா ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகளா இருக்கட்டும், காலேஜ் படிக்கிற பிள்ளைகளா இருக்கட்டும், நம்ம சுதந்திரத்தை கொடுக்குறோம் படிக்க வைக்கிறதுக்கு. அப்ப அந்த பிள்ளைங்க அந்த சுதந்திரத்தை எப்படி பயன்படுத்தி கொள்றாங்க? ஐயோ அப்பா என்னை படிக்க வச்சிருக்காரு, அம்மா என்னை படிக்க அனுப்பியிருக்காங்க, நான் நல்ல பிள்ளையா இருக்கணும், நல்லா படிக்கணும், நான் நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலையில போய் உட்காரணும், இந்த ஒரு எண்ணத்துலதான் இருக்கணுமோ தவிர அங்க பிள்ளைங்க கூட சேர்ந்து, தன்னுடைய கூட படிக்கிற பிள்ளைங்க கூட சேர்ந்து தீய வழியை கற்றுக்கொள்ளக்கூடாது. ஏன்னா சுதந்திரம்னும் போது அவங்க அந்த பாவத்தை செய்யறதுக்கு கூட அவங்க அந்த சுதந்திரத்தை எதிர்பார்க்கறாங்க. இப்ப பாருங்க, நம்ம பிள்ளைங்கள்ட்ட நம்ம சில எந்த ஒரு கட்டுப்பாடுமே நம்ம போறதில்ல. நம்ம நீ வந்து பசங்க கூட படிக்கிற, பிள்ளைங்க கூட படிக்கிற, நீ இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் போகணும், தலையவே நீ நிமிரக்கூடாது, யாரையுமே பார்க்கக்கூடாது, யார்ட்டையுமே பேசக்கூடாதுன்னு சொல்லி இப்படிப்பட்ட ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் எல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு போடுறது இல்லை. நமக்கு பிள்ளைங்க மேல நம்பிக்கை இருக்கிறதுனால, அம்மா நான் உன்னை நம்புறேன், நீ நல்லா படின்னு சொல்லி நம்ம பிள்ளைகளை அனுப்பி வைக்கிறோம். அப்ப அந்த ஒரு நம்பிக்கையை பிள்ளைங்க எப்படி பயன்படுத்துறாங்க? அநேக இடங்கள்ல நான் கண்களினால பாக்குற காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த காலத்து பிள்ளைங்களாம் அவ்வளோ ஈஸியா கைப்பிடிச்சு பேசுறாங்க, தொட்டு பேசுறாங்க, தடவி பேசுறாங்க. அதுவும் வாலிப பிள்ளைங்க. இந்த பிள்ளைங்க ஒரு நாள் கல்யாணம் ஆகி இன்னொரு வீட்டுக்கு போற பிள்ளைங்களா இருக்கிறாங்க. அது பெண் பிள்ளைகளா இருக்கட்டும், இல்ல ஆண் பிள்ளைகளா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே அவங்களுக்கு திருமணம் அப்படின்னு ஒரு வாழ்க்கையில அவங்க போக வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கும் பொழுது அவங்க இந்த மாதிரி காரியங்கள் பண்ணும் பொழுது இது எவ்வளவு ஒரு வேதனையான ஒரு காரியம். ஏன்னா இதிலிருந்து தான் பாவம் உருவாகுது. நம்ம நினைக்கலாம், இந்த பிள்ளைங்களை சின்னதுல இருந்து ஒன்னா வளர்ந்த பிள்ளைங்க, அவங்க வந்து அக்கா தங்கச்சி போல, அண்ணன் தங்கச்சி போல, இப்படிப்பட்ட உறவுலதான் வளர்ந்தவங்கன்னு சொல்லி நம்ம ஈஸியா நம்ம சொல்லிக்கிறோம். நான் சொல்ற அட்வைஸ் யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்குமான ஒரு வித்தியாசத்தை நம்ம கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா ஒரு பிள்ளைங்க பிள்ளைங்க பேசுறதுக்கும் பிள்ளைங்க பசங்க பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. பிள்ளைங்க பிள்ளைங்க தொடுறதுக்கும் பசங்க பிள்ளைங்க தொடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. பேரண்ட்ஸ் இந்த அறிவு எல்லாருக்குமே கண்டிப்பா இருக்கணும். நான் எப்படி என் பிள்ளைகளை கண்காணிப்போடு வளர்த்துறேன், எப்படி என் பிள்ளைங்க அந்த சுதந்திரத்தை அவங்க எப்படி அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்றத பேரண்ட்ஸ் தெரிந்திருக்க வேண்டும். பிள்ளைகள் மீது கண்ணோக்கமா இருக்கணும். என் பிள்ளை யாரையாவது தொட்டு பேசுதா, இல்லை என் பிள்ளைய ஏதாவது பையனோ பொண்ணோ தொட்டு பேசுறாங்களா? ஏன்னா இன்னைக்கு தொட்டு பேசுவாங்க, நாளைக்கு தடவுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த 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 மாதிரி காரியங்கள் நம்ம வந்து சுதந்திரம் கொடுக்கும் பொழுது அநேக கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையில முன்மாதிரியா இருக்க வேண்டிய அநேகருடைய வாழ்க்கையில கூட இந்த காரியங்களை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா எப்படி இருக்கணும், நம்மளுடைய நடக்கை எப்படி இருக்கணும், நம்மளுடைய வழிகள் எப்படி இருக்கணும், நம்மளுடைய வாலிப பருவமா இருக்கட்டும் அல்லது நம்ம முதிர்ந்த பருவமா இருக்கட்டும் எப்படி இருக்கணும்னு சொல்லி வேதம் நமக்கு அழகா சொல்லி கொடுக்குது. ஒரு பொண்ணு எப்படி இருக்கணும், ஒரு ஆண் எப்படி இருக்கணும். ஆனா இதுக்கு ஆப்போசிட்டா சில காரியங்கள் நடக்கும் பொழுது அது தேவன் அருவருக்கிறவரா இருக்கிறார். ஏன்னா அவர் நமக்கு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறாரு. அது போல நாமும் சுதந்திரத்தை பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறோம். இந்த சுதந்திரத்தை பிள்ளைகள் எப்படி பயன்படுத்துறாங்க? பிள்ளைங்க பிள்ளைங்க தொட்டு பேசுறாங்களா இருந்தா நீங்க அதை கண்டிக்கணும். இந்த மாதிரி தொட்டு பேசக்கூடாது, ஒரு லிமிட், ஒரு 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 எல்லை இருக்கணும். உனக்கும் அடுத்த பசங்களுக்கும் இல்ல இந்த ஆப்போசிட் ஜீன் இவங்க ரெண்டு பேரும் பேசும் பொழுது ஒரு எல்லை இருக்கணும் அவங்களுக்குள்ளார. ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் எதுலையுமே இருக்கக்கூடாது. பேச்சுவார்த்தையில இருக்கட்டும், பேசுறதுக்கு நம்ம சுதந்திரம் கொடுத்தா அந்த பேச்சு அது எக்ஸ்ட்ரீமா போகும் பொழுது அங்க பாவம் உருவாகிறத பார்க்குறோம். போனை கையில கொடுத்துருவோம், இந்தாம்மா உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நீ இந்தா உனக்கு நான் வந்து இது உன்னோட சேஃப்டிக்காக கொடுக்குறேன்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம், சுதந்திரத்தையும் சேர்த்து கொடுக்குறோம். ஆனா அந்த சுதந்திரத்தை பிள்ளைங்க எப்படி பயன்படுத்துறாங்க? அம்மாக்கும் அப்பாவுக்கும் தெரியாம இன்னொரு உறவோட பேசுறது, அது கல்யாணம் ஆனவங்களா ஆகாதவங்களான்னு கூட தெரியாம அநேகருடைய அந்த வலையில அந்த பிள்ளைங்க சிக்கி கொள்ளுறதை நம்ம பார்க்கிறோம். எனவே பேரண்ட்ஸுக்கு நான் சொல்ற ஒரு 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 ஆலோசனை என்ன அப்படின்னா, உங்க பிள்ளைங்களை நீங்க பார்த்துக்கோங்க. பிள்ளைங்க எப்பவுமே உங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கணும், உங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கணும். அதிகாரம் அப்படின்னு போகும்போது நான் சொல்ற அதிகாரம் அவங்கள வேலை வாங்குற அதிகாரம், நான் என்ன சொல்றேனோ அதை தான் நீ செய்யணும், அந்த அதிகாரத்தை நான் சொல்லலை. உங்களுடைய அன்பின் அதிகாரத்திற்குள்ளாக இருக்கணும். பிள்ளைகளுக்கு தெரியணும். இப்ப எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன் பாருங்க. இப்ப எங்க வீட்டுல பிள்ளைங்க இருக்காங்க. இந்த பிள்ளைங்களுக்கு இந்த வீட்டுல எல்லா உரிமையுமே இருக்கு. அவங்க எங்க வேணாலும் போகலாம், எதை வேணாலும் தொடலாம். ஆனா சிலதுல அவங்களுக்கு நாங்க கட்டுப்பாடு கொடுத்துருக்கோம். ஏன் நீ சுவிட்சை தொடக்கூடாது, கரண்ட்டை தொடக்கூடாது, ஷாக் அடிச்சிரும், கேஸ் கிட்ட போகக்கூடாது, கேஸ் ஆன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஏன்னா அது அவங்களுடைய உயிருக்கோ அவங்களுடைய சரீரத்துக்கோ அது ஒரு பாதிப்பை ஒரு விளைவை கொடுக்கறதா இருந்ததுன்னா அதுல நம்ம ஸ்ட்ரிக்ட் பண்றோம் இல்லையா? அந்த மாதிரி தான் பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் நம்ம சுதந்திரம் கொடுத்துருக்கோம். ஆனா பாவத்துல விளை வைக்கிற காரியங்கள்ல நாம பிள்ளைகளுக்கு நம்ம அவங்க ஸ்ட்ரிக்ட் கொடுத்து தான் ஆகணும். என்னதான் சுதந்திரம் கொடுத்தாலுமே சில காரியங்கள்ல அங்க நம்ம ஸ்ட்ரிக்டா இருக்கணும். பேரண்ட்ஸுக்கு நான் சொல்றேன். அதுவே திருமணம் ஆனவங்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கும் பொழுது அது பையனா இருந்தாலும் சரி, பிள்ளையா இருந்தாலும் சரி, அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும் அவங்களுடைய கட்டுப்பாடுக்குள்ளார அடங்கி அமைதியா இருப்பாங்க. திருமணம் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு தெரியறது இல்ல. எனக்கு நீ ரூல்ஸ் போடுறியா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு அந்த திருமணம் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை மாறிடுது. ஏன்னா அவங்க அங்கேயும் சுதந்திரத்தை எதிர்பார்க்கறாங்க. சுதந்திரம்னா ஏன் அம்மா அப்பா சொன்ன காரியம் தான், அது கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், சொல்லலாம். இப்போ ஒரு மனைவியோ கணவனோ போன்ல மணிக்கணக்கா பேசிட்டு இருக்காங்க. அப்பா அம்மா வந்து என்ன சொல்லுவாங்க, அம்மா இப்படி எல்லாம் பேசாத, இதெல்லாம் நல்லது இல்லைன்னு சொல்லி ஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க. அதே தானே கணவனும் மனைவியும் பண்றாங்க. அப்ப ஏன் இந்த சுதந்திரத்தை இங்க மட்டும் எக்ஸ்ட்ரீமா நீங்க எதிர்பார்க்கறீங்க? இது எனக்கு ஒண்ணுமே புரியல. இது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. ஏன்னா இந்த காரியங்கள் ஒரு கணவனோ மனைவியோ அவங்க சொல்ற அந்த வார்த்தை என்னன்னா, என்ன நீ சந்தேகப்படுறியா இப்படின்னு கேட்டு அது ஒரு பிரச்சனையில முடியுது. நீங்க அந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். நான் எப்படி அம்மா அப்பாவுடைய கட்டுப்பாடுகளார அடங்கி எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படிஞ்சு ஒரு ஒழுக்கத்தோட நான் வளர்ந்தனோ, அதே ஒழுக்கத்தை தான் நம்ம திருமணம் ஆனதுக்கு அப்புறமும் அதை காட்டணும். ஏன்னா அது எல்லை மீறும் போது, ஏன்னா கணவனோ மனைவியோ சுதந்திரத்தை கொடுக்கலாம், அது எல்லை மீறும் பொழுது எப்படி ஒரு அம்மாவும் அப்பாவும் தன்னுடைய பிள்ளைகளை கண்டிக்கிறாங்களோ அது போல ஒழுக்கமுள்ள ஒரு கணவனோ மனைவியோ கண்டிப்பா கண்டிப்பாங்க. இந்த காரியங்களை கண்டிக்கும் பொழுது அவங்க கேட்கிற ஒரு கேள்வி என்னன்னா, உனக்கு என்ன பொறாமையா, நீ என்ன சந்தேகப்படுறியா அப்படின்னு சொல்லி அங்க ஒரு பெரிய ஒரு பிரிவு, ஒரு பிரச்சனை, அதுவே ஒரு நிரந்தரமான பிரிவை கூட கொடுக்கறத நம்ம பாக்குறோம். அப்போ ஒழுக்கன்றது அப்பா அம்மா கூட இருக்கும் பொழுது மட்டும் இல்லை, திருமணம் ஆனதுக்கு அப்புறம் கூட அந்த ஒழுக்கத்தை நம்ம கடைபிடிக்கணும். அந்த சுதந்திரத்தை நம்ம எல்லை மீற வைக்க கூடாது. நமக்கு ஃப்ரீடம் இருக்கு, பசங்கள்ட்டையும் சரி பொண்ணுங்கள்ட்டையும் சரி பேசுறது ஃப்ரீடம் இருந்தா அந்த ஃப்ரீடமை நம்ம எல்லை மீற வைக்க கூடாது. எல்லை மீறுறது அப்படின்னா நான் எல்லாமே தான் சொன்னேன், தொட்டு பேசுறதா இருக்கட்டும், தடவி பேசுறதா இருக்கட்டும், எனக்கு உரிமை இருக்குன்னு சொல்லி கணவனுக்கு தெரியாம மனைவிக்கு தெரியாம இந்த லிவிங் டுகெதர் வரைக்கும் போறது, இந்த மாதிரி காரியங்கள் எல்லாமே எல்லை மீறின சுதந்திரமா இருக்கு. இதை கர்த்தர் அருவருக்கிற ஒரு காரியம். அடுத்ததாக பாத்தீங்கன்னா ஆதாம் ஏவாளுடைய காரியங்களை நம்ம பாக்குறோம். வேதத்துல ஆதாம் ஏவாள் மாதிரி ஒரு எப்படி சொல்றது, அவங்களுடைய லைஃப்ல அந்த நடந்த காரியங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவர் எல்லா சுதந்திரத்தையுமே அவங்களுக்கு கொடுத்திருந்தாரு. இந்த பூமியில ஆதாம் ஏவாளை ஆண்டவர் உருவாக்குனாரு. எல்லாவற்றையும் நீங்க ஆளுகை செய்யுங்க, எல்லாத்தையும் நீங்க உங்களுக்கு கீழே நான் எல்லாத்தையுமே படைச்சிருக்கேன்னு சொல்லி ஆண்டவர் எல்லா ஆளுகையையும் சுதந்திரத்தையும் ஆதாம் ஏவாள் கொடுக்கும் பொழுது ஒன்னே ஒண்ணுல மட்டும் அவர் வந்து ரூல்ஸ் போடுறாரு. அம்மா உனக்கு எல்லா ரூல், எல்லா அதிகாரம், எல்லா சுதந்திரத்தையும் நான் கொடுத்துருக்கேன், ஆனா ஒண்ணு மட்டும் நீ வந்து தொடக்கூடாது, அந்த கனியை மட்டும் நீ வந்து புசிக்க கூடாது, தொடக்கூடாதுன்னு சொல்லி, அந்த பக்கமே போகக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் அழகான ஒரு ரூல்ஸ் அங்க போட்டிருந்ததை பாக்குறோம். ஏன்னா எப்படி அம்மா அப்பா ஒரு பிள்ளைக்கு இதுல உனக்கு கெடுதல் இருக்கு, இதுல உனக்கு வந்து ஒரு விளைவு இருக்கு அப்படின்னு போகும்போது அதுல எப்படி ஒரு ரூல்ஸ் போடுறாங்களோ அது போலதான் ஆண்டவர் இதுல உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்வு இதுல செத்து போயிரும், நீ இதை சாப்பிட்டீன்னா நீ வந்து பாவத்துல விழுந்துருவேன்னு சொல்லி ஆண்டவர் அங்க ஒரு ரூல்ஸ் போடுறாரு. இதை தொடாத, இது பக்கமா போகாதுன்னு சொல்லி. ஆனா அதை கேட்டாங்களா? ஆண்டவர் கொடுத்த சுதந்திரத்தை ஏவாள் எல்லை மீறினதை பார்க்கிறோம். எல்லாமே எனக்கு சுதந்திரம் இருக்கு, அதே போல இதுவும் எனக்கு சுதந்திரம் இருக்குன்னு சொல்லி அதை தொடுறாங்க, புசிக்கிறாங்க. இதை புசிச்ச உடனே அவங்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி அவங்க பாவத்துல விழுகிறத நம்ம பார்க்கிறோம். பிசாசு வந்து அவங்கள்ட்ட பேசுறத பார்க்கிறோம். ஆண்டவர் அந்த சுதந்திரத்தை கொடுக்கலையே, கணவனை கொடுத்திருக்கிறாரு. உன்னுடைய வாழ்க்கை இப்படிதான் போகணும், இங்கதான் போகணும்னா அவங்க அந்த சுதந்திரத்தை எல்லை மீற வைக்கிறாங்க. இன்னொரு நபரோட உறவு வைக்கிறது, தொடர்பு வைக்கிறது. அப்போ இந்த காரியங்கள் ஆண்டவர் அருவருக்கிறவரா இருக்கிறார். தேவன் கொடுத்த சுதந்திரத்தை ஏவாள் எல்லை மீறினதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் பார்க்கிறாரு. எபிரேயர் 9வது அதிகாரத்துல கூட நித்தியத்தை சுதந்திரமாய் அடைவதற்காக அவர் இந்த பூமிக்கு வந்ததை நம்ம பார்க்கிறோம். எபிரேயர் 9:15. அப்போ ஆண்டவர் இந்த பூமியில வந்து அந்த சுதந்திரத்தை நமக்கு கொடுக்கிறதுக்காக இந்த பூமியில மரிக்கிறாரு, அவருடைய ரத்தத்தை சிந்துறாரு. அந்த ரத்தத்தின் விளைவாதான், அந்த ரத்தத்துல நம்ம கழுவப்படும் பொழுது இந்த சுதந்திரத்தை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். எப்படி சுதந்திரத்தை பெற்றுக்கொள்கிறோம்? என்ன சுதந்திரத்தை பெற்றுக்கொள்கிறோம்? ஒரு மனுஷன் பாவத்துல அடிமைத்தனத்துல அவன் மூழ்கி இருக்கும் பொழுது ஆண்டவருடைய ரத்தத்தினால கழுவும் பொழுது அவனுக்கு ஒரு பெரிய விடுதலை கிடைக்குது, அங்க சுதந்திரம் கிடைக்குது. அந்த சுதந்திரம் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரிசுத்தத்துக்கு நேராய் போவதற்கான ஒரு சுதந்திரத்தை தேவன் அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்ட பிள்ளைகளுக்கு கொடுக்கிறத பார்க்கிறோம். இதுக்குதான் மத்தியஸ்தராய் அவர் இந்த பூமியில இறங்கி வந்து நமக்காக அவருடைய ஜீவனை தந்ததை நம்ம வேதத்துல நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நித்திய சுதந்திரம் எது அப்படின்னா, இந்த பூமியில அந்த நித்திய சுதந்திரம் எங்கேயுமே தேட முடியாது. அந்த நித்திய சுதந்திரம் எங்கன்னா அது பரலோகத்தை குறிக்குது. அப்போ இந்த பூமியில நாம் அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டு அந்த பரிசுத்தத்திற்கு ஏதுவான சுதந்திரத்தை யாரெல்லாம் பெற்றிருக்கிறார்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த நித்தியமான சுதந்திரம், அதாவது அந்த பரலோகம் உரிமையானதா இருக்கு. அந்த பரலோகத்தை ஆண்டவர் நமக்கு சுதந்திரமாய் கொடுப்பதற்காகத்தான் அவருடைய கிருபையை இந்த நாள்ல நமக்கு கொடுத்திருக்கிறார், அவருடைய ரத்தத்தை கொடுத்திருக்கிறார். அவரையே தன்னுடைய ஜீவனையே நமக்காக கொடுத்து இந்த சுதந்திரத்துக்கான பங்கை நமக்கு கொடுத்து ஒரு சுதந்திரவாளியா இந்த பூமியில நாம் வாழும்படி தேவன் நமக்கு அவருடைய ரத்தத்தையும் ஜீவனையும் கொடுத்து அவருடைய பிள்ளைகளாய் நாம் மாற்றியிருக்கிறார். எனவே அந்த நித்திய சுதந்திரத்துல நாம் பங்குள்ளவர்களாய் மாறுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.